கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய 2ஆம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கார். பொதுவாக நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் கையில் இருந்தாலும் செலவுகளும் உங்களுக்கு 12ஆம் இடத்துல சூரியன் குரு இருக்கிறது. செலவினங்களும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஒருவேளை உங்களுக்கு பெருசாக கையில் பணம் இருக்குன்னா நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், நல்லது. இல்லைன்னா தேவையற்ற செலவினங்களை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாரமாக இந்த வாரம் இருக்குது. கடந்த வாரம் போல் இந்த வாரமும் கோச்சார கிரகங்கள் நமக்கு சுமாராக இருக்குன்னு தான் சொல்லணும். நம்முடைய 8ஆம் இடத்துல ராகு அவருமே குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது. எதிர்பாராத செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரெண்டுலேயுமே கவனமாக இருப்பதற்கான வாரமாக இருக்குது. இந்த வாரத்தில் யாருக்காவது நீங்கள் பெருசாக கடன் கொடுத்தீங்கன்னா திரும்ப வருவோம் அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை. அது மட்டுமல்ல, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த வாரத்தில் அதெல்லாம் பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுடைய ப்ரொஃபஷன் ஜாப் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம். உங்களுடைய வேலைவாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் சுமாராக இருக்குது, வேலை இருக்குது. பட் வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் சனி பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறார், இன்னொரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ்க்குரிய குரு 12ஆம் இடத்துல இருக்கிறது. வேலையில் நிறைய போராட்டங்கள் இருக்குது. யாரையும் நம்பி எந்த காரியமும் நீங்கள் இந்த வாரம் செயல்பட முடியாது. அதற்கான கிரக நிலைகள் நமக்கு ஃபேவரபுளாக இல்லை. நமக்கு நன்மையை செய்யக்கூடியவங்க கூட இந்த காலத்தில் நம்மளை விட்டு விலகி இருக்க வேண்டிய காலம், அல்லது நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய நபர்களாக இந்த வாரம் மாறுவாங்க. அதனால் அது விஷயத்தில் கவனம். பெருசாக எனக்கு வேலையில் ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ போனஸோ எதையும் எதிர்பார்க்காதீங்க. ஸோ வேலையை இருக்கா இதை மட்டும் பெருசாக பாருங்கள். மற்றதெல்லாம் நீங்கள் செகண்ட் ஏரியா வாங்கி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த வாரத்தில் அவசர அவசியம் இருந்தாலே லோன் வாங்குறதை அவாய்ட் பண்ணுங்கள். இதுவும் இந்த வாரம் ரொம்ப முக்கியம். இந்த வாரத்தில் உங்களுடைய மேரிட்டல் லைஃப் எப்படி இருக்குது, மன வாழ்க்கை ஸோ நார்மலாக தான் இருக்குது. யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்திற்கு முயற்சி பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த வாரம் சுமார். ஒரு பக்கம் லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம், லாபத்தை சம்பாதிக்கிற மாதிரியான சூழ்நிலைகள், இன்னொரு பக்கம் வேலையால் நமக்கு தொழிலில் மன உளைச்சல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் எங்கெல்லாம் துர்க்கை இருக்கோ துர்க்கை வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, சிவ தரிசனம் இந்த வாரம் முழுவதும் ரொம்ப முக்கியம்.